வாடகைக்கு வரேங்கிறீங்க, பன்னாடகைக்கு பிறந்தவங்களா? தேவையில்லாம என் வாயை வாடகைக்கு வாங்காதீங்க.
ஏன் பப்பி பத்தியா?
ம். ஆமா.
வெங்காயம் தோல் கிடக்குது.
ம்.
அது இதுன்னு நினச்சிக்கின்னு போய்
இல்ல பால் நினச்சிக்கிச்சா?
அந்த கலர்ல தானே இருக்கு வெங்காயம் தோல்.
ம். குட்டி பொண்ணு. என்னாச்சு தம்பி? ஒர்க் போல போயிட்டு வந்தாச்சு எஸ்கே. நீங்களாப்பா சொல்றீங்க தமிழன்டா, நம்ப முடியலையாப்பா என்னால. அடுத்து ரெடியா ஏதாவது வச்சிருப்பீங்க போல இருக்கே. முகிலன் உங்க அம்மாவை அனுப்புடா, என் வீட்டுக்காரர் கேட்டாரு, அனுப்பி விட்றா. லைவ்லயே நிறைய அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, அனுப்பிவிடு அப்படியே. 50 ரூபா கொடுத்தா போதாது, அனுப்பிவிடு. வெக்கங்கட்ட நாய்ங்களா. டேடி இருந்திருக்க மாட்டாங்க எஸ்கே அப்போ. வாய்மா, நானும் பிஸி தான். Okay, good night Saranya, good night Rama. வாங்க, டைம் இருக்கும் மதுரை. வந்துட்டான்டா அடுத்த ஃபேக் ஐடி. ஐயோ, ஊர்ல இருக்க மொத்த ஃபேக் ஐடி இங்கதாம்மா சுத்துது. ஐயோ, இதுங்கெல்லாம் என்ன ஜென்மம் தெரியலையே. எப்போ நம்ம லைவ் போடணும்னு வாசல்ல உக்காந்துருக்குதுங்களா ஒரு வேளை. ஐயோ கடவுளே கடவுளே. சொல்லுங்க மாதவன். ஹாய் திலீப், இரவு வணக்கம் திலீப். ஹாய் தலை. எஸ்கே என்ன சாப்பிட்டீங்க? கலாட்டா மரியாதையா நீ பேசுனா நல்லா இருக்கும் உனக்கு மரியாதை. நல்லா இருக்கேன் தலை, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் கேட்டு வாங்கி தரணுமா? ஆனாலும் உனக்கு இவ்வளவு இவ்வளவு ஆசை அடங்காது மாதவன். சும்மா கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க சரண்யா, அப்போ கூட நீ அடங்க மாட்டேன்ற. அங்க கிழிச்சது இந்த திரும்பினாங்கன்னா நீ தாங்க மாட்டையா? ஏய் பார்த்து பத்திரம் சொல்லிட்டேன்.
எஸ்கே ரொம்ப டென்ஷன் பண்றாங்க எஸ்கே. 20 10 வயசு இருந்த வரைக்கும் அந்த மாரி இல்ல. கொஞ்சம் ஒரு 50க்கு மேல போதுனாலே வந்துடுறானுங்க. எங்க இருக்கிற காண்டாமிருகமும் இங்க தான் இருக்குதோ வந்துட்டான் பாரு அடுத்த ஒருத்தவன். எல்லாம் ஃபேக் ஐடி எஸ்கே. எல்லாம் ஒரு நாய் தான். போயிட்டு ஒரு 4 கேங்கை சேர்த்துக்கிட்டு 40 ஃபேக் ஐடி ரெடி பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு இவனுங்களுக்கெல்லாம் இருக்கு. எப்படியும் பேலன்ஸ் பண்ணிடுவீங்க ரெண்டையும். என்னது பிருந்தா? வில்லேஜ் ஸ்டைல். எப்படி இருக்கீங்க பிரதர்? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடணும் பிரதர். இன்னும் சாப்பிடல. லேட் ஆகும் பிரதர். ஓஹோ! அப்படியா? சமாளிச்சுக்குவ. ஆஹ. பாரு டாடிமா, மாதவன் ஒருத்தர் வந்திருக்காரு.
ம். ம்.
சரண்யா நம்பர் வாங்கி குடுக்கணுமா. என்ன நீ டீல் பண்றியா பாரு இத.
யார்ப்பா அது?
நம்ம வீட்ல தக்காளி தொக்குங்க. டாடிமா ஞாபகம் இருக்கா? எஸ்கேன்னு ஒருத்தர் வருவார்ல.
ம்.
பிரபு எஸ்கேலாம் முன்னாடி.
ம்.
அந்த எஸ்கே மதியம் வந்து கமெண்ட் பண்ணாராம் நீ பேசலையாம்.
அப்படியா?
ம்.
ஆமா. அவர் அடிக்கடி வந்தா தானே தெரியறதுக்கு. நான் என்ன பண்றது?
கரெக்ட். குட் கொஸ்டின். பாத்தீங்களா? என் செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல. நீங்க வர்றதே இல்ல. வந்தா தானே தெரியும்.
வந்தா தானே. இப்ப எங்க இருக்காரு அவரு? ஆ? இருக்காரா இல்லையா?
யாருப்பா? யோ சகல. புதுசா மார்வெல் மூவி ஆகுது. Saturday don't miss. சரி நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்குன்னு பொண்டாட்டிய மாத்த முடியுமா மாப்பிள்ள? யோ சகல. வந்துட்டான்டா. டாடி கண்டா டூ டேஷ் கார்த்திக் வந்துட்டான்.
ம். கார்த்தி.
வரும்போதே பாரு.
ம்.
அவன் தானே அது?
அந்த கார்த்தி கிடையாது.
இல்லையா?
இல்ல, இல்ல.
ஹாய் திருவுணாவு கரசு நல்லா இருக்கீங்களா பிரதர்? அக்கா அண்ணன் என்ன பண்றாங்க? அண்ணன்.